ஜல்லிக்கட்டு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மேட்டுப்பட்டியில் இருக்கோம். மேட்டுப்பட்டியில் நம்மளுடைய மோகன் வளர்க்குற காளையோட இருக்கிறோம். மோகன்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்போம். மோகன், இந்த காளையோட பேர் என்ன மோகன்?
ஐயப்பண்ணா.
ஐயப்பன். இந்த காளைக்கு ஏன் இன்னைக்கு இந்த பூ இதெல்லாம் போட்டிருக்கீங்க?
பிறந்த நாள்ண்ணா.
எப்படி இந்த காளையோட பிறந்தநாள் நீ கணிக்கிறீங்க?
நாங்கள் வாங்கினது டேட்லேருந்து
வாங்கினால கணக்கு வச்சிருக்கீங்க, பரவாயில்ல உண்மையிலுமே. இந்த காளை எத்தனை வாடி வாசல் அவுத்துருப்பீங்க?
2 வாடி வாசல் வச்சுருக்கோங்க.
எந்தெந்த வாடி வாசல்?
அவனியாபுரம், தருமபுரிண்ணா.
அவனியாபுரம். அவனியாபுரம் அவுத்துருக்கு, பரவாயில்ல. அவனியாபுரத்துல எப்படி இருக்கு காளை?
நல்லா வந்துச்சுண்ணா, போக்கில் தான் வந்துச்சு.
நல்லா வந்தது. இந்த காளைக்கு பேரு?
ஐயப்பண்ணா.
இந்த காளை இருக்கிற பகுதி என்ன? எந்த பகுதியில இருக்குது? எந்த ஏரியா அதிகமா சொன்னா?
இது மேட்டுப்பட்டின்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆ
அதில் மேட்டுப்பட்டி பெருமாப்பாளையம்னு சொல்லுவாங்க.
ஆ சரி நண்பர்களே, எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டுப்பட்டி டோலு. நான் அந்த டோல் சொன்னா எல்லாத்துக்கும் தெரியும். நம்மளுடைய காளை வந்து நல்லா ஆர்வமாக வளர்த்துட்டு இருக்காப்புல. இந்த காளையோட உடல் தோற்றத்தை பார்த்தீங்கன்னாவே மெய் சிலுக்கிற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ ஒரு கம்பீரமா இருக்கும் மாடு. நான் பாருங்க ஒரு வீடியோ பின்னாடி விளையாண்டு அனுப்புறேன் பாருங்க. அவ்வளோ ஒரு மெய் சிலுக்கிற மாதிரி இருக்கு. ஹைட் வெயிட், இந்த மாதிரி ஹைட் வெயிட் இருக்க மாட்டை பார்க்கறதே ரேராக தான் இருக்கும். மாடு பார்த்தீங்கன்னா மீடியமான ஸ்டேஜில் தான் இருக்கும். ஆனால் இந்த மாடு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஹைட் வெயிட்டு. யார் இந்த காளையை உனக்கு வாங்கி கொடுத்தா மோகனை?
வேலண்ணா.
வேலூர்னு வாங்கி கொடுத்தாப்புல. சரி, எங்கெங்க அந்த காளை அவுக்குன்னு உனக்கு ஆர்வம் இருக்கு?
இந்த வருஷம் அலங்காநல்லூர் வைக்கணும்.
அழகான அவுக்குன்னு ஆர்வம் இருக்கு, பரவாயில்ல. இந்த மேட்டுப்பட்டியில் எவ்வளோ பேர் காளை வளர்த்துறீங்க?
ஒரு நானும் பையனும் வளர்த்துறேண்ணா.
நானும் யார் யார் பையன் பேர் என்ன?
ஆதித்யா.
ஆதித்யா. பரவாயில்ல பரவாயில்ல, வளர்த்துறீங்க. எத்தனை காளை இருக்கும் தோராயமா? பாகுபடி எத்தனை இருக்கு?
தோராயமாக ஒரு 10 இருக்குண்ணா.
எத்தனை காளை இருக்கும்? 10 காளை இருக்குது. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. வேற ஏதாவது மேட்டுப்பட்டி சார்பில் இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நெட் இப்படி சார் இல்லைன்னா டோக்கன் பிரச்சனை தானே ப்ராப்ளமாக இருக்குது.
ஆ ஆ டோக்கன் பிரச்சனை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாங்கள் கஷ்டப்படுறத பார்த்து இருக்கிறவங்க வந்து இவங்களே டோக்கனுக்கு கஷ்டப்படுறாங்க, நம்மளாம் மாடு வாங்கி என்ன பண்ணுறது அப்படின்னு மாடு வளர்க்குற ஆசையை வெறுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ அது உண்மையான விஷயம்தான். ஜல்லிக்கட்டில் பாதி பேர் எனக்கு தெரிஞ்ச எங்கள் கிராமத்துலேயே இருக்கிறவங்க பாதி பேர் காளையை வித்துட்டு போயிட்டாங்க. கேட்டால் டோக்கன் கிடைக்கலப்பா, எங்கே போய் அலையிறது அந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா விரட்டு நடக்கும். அந்த மாதிரி நம்ம வட மாவட்டத்துலேயும் நடந்துச்சுன்னா நாமளும் போய் அவுத்து விட்டு டோக்கன் கிடைச்சானா கிடைக்கலனா போனால் உரி விடுறோமா, மாட்டை ஓட்டிட்டு வரோமா, கவுத்து மூக்கோக்கிறோமா, வந்துட்டே இருக்கலாம். இங்கே வத அரசியல்வாதி டோக்கனை கூட அதை கூட வேற காலை. இந்த காலையில் உனக்கு பிடிச்ச விஷயம்
இந்த காலில் பிடிச்ச விஷயம் என்னன்னா வீட்டில் அமைதியாக இருக்கணும்.
வீட்டில் குழந்த மாதிரி இருக்கும், பரவாயில்ல.
வாடிக்கு போய்ட்டு அதோடைய ஆக்ரோஷமே வேறு மாதிரி இருக்கணும்.
ஆ இந்த காளை வீட்டை வளர்க்கறதுக்கு ஒத்துழைப்புல இருக்குதா? அப்படியே பாத்தீங்கன்னா நம்மளுடைய மேட்டுப்பட்டியில ஆதித்யாவை பத்தி தான் கேட்க போறோம். ஒரு சில கேள்விகள் ஜல்லிக்கட்டுல அவர்கிட்ட இருந்து கேட்போம். ஆதித்யா, இந்த காளை உனக்கு எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்குண்ணா.
இந்த காளை எந்தெந்த வாடி வாசல் கொண்டு போய் அவுத்துருக்குற?
அவனியாபுரம், தருமபுரி.
தருமபுரி, பரவாயில்ல. உனக்கு இந்த ரெண்டு வாடி வாசல் எந்த வாடி வாசல் உனக்கு பிடிச்ச மாதிரி வந்தது? அவனே தான் வந்திருக்குது.
ஆவணியாபுரம் பயங்கரமாக இருந்துச்சுண்ணா.
என்னது நெஞ்சில பச்சை குத்தி இருக்கிற காளையா?
ஏதாவது பச்சை குத்திருக்காங்க.
பாருங்க நண்பர்களே, ஜல்லிக்கட்டு உறவுகளே பாத்துக்குங்க, காளை எந்த அளவுக்கு நேசிக்கிறாருன்னு பாத்துக்குங்க. இந்த உணர்வு வந்து யாராலையுமே வெளிப்படுத்த முடியாத ஒரு தருணம். அவர் அருமையை வெளிப்படுத்தியிருக்காப்புல. உண்மையிலுமே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். எங்க குத்துன அந்த பச்சைய?
வாழப்பாடியில்
வாழப்பாடியில தான். பச்சை குத்துக்குள்ள வலிக்கலையா?
வலிச்சிச்சு, மாட்டுக்காகலாம் பொறுத்தாச்சு.
பாத்துங்க, ஒரே ஒருத்தர் நறுக்குன்னு முடிச்சுட்டான். வலிச்சுதான் மாட்டுக்காக எல்லாத்தையும் பொறுத்துட்டு போயிட்டானா. உண்மையாலுமே பாராட்டக்கூடிய விஷயம். இந்த ஆர்வம் நல்லா இன்னும் வளரணும். ஜல்லிக்கட்டுல காலத்து இன்னைக்கு வந்து இந்த ஆர்வத்துல வந்துட்டு போயிடக்கூடாது. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. பச்சை குத்துறதோட மனசளவுல உள்ள ஆர்வம் இருக்கணும். அந்த ஜல்லிக்கட்டு காளை வளர்க்கறதுல இருந்து எல்லா விஷயத்துக்குமே. மேற்படி பாத்தீங்கன்னா நம்மளுடைய மேட்டுப்பட்டியில உண்மையாலுமே இது ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இருந்தாலும் நெஞ்சில குத்தி இருக்கான், ஒரு வருத்தமா இருந்தாலும் இப்ப உண்மையாலும் பாராட்டக்கூடிய ஒரு உணர்வு. அப்படியே பாத்தீங்கன்னா நம்மளுடைய மேட்டுப்பட்டி பகுதியில சதீஷ் அவர்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கலாம். சதீஷ், உனக்கு ஜல்லிக்கட்டு எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கணும்.
ரொம்ப பிடிக்கும். நான் இது இந்த காளை நம்ம காளை தானே?
நம்ம காலை தானே.
ஏதோ இந்த காளைக்கு வாடகை கூட வந்திருக்கியா?
இல்லை, நான் வந்ததில்லை, வரணும்னு ஆசையாக இருக்குது. இப்போ ரெண்டு வாடியை பார்த்ததுலேருந்து
ஆசையா இருக்கு. பரவாயில்ல, உண்மையான பையன் பயங்கர ஆர்வத்தோட பேசுறான், வரவேற்கணும். உனக்கு ஜல்லிக்கட்டை பத்தி ஏதாவது தெரியுமா? இன்னும் வந்ததே இல்லைங்கிற, ஏதாவது தெரியுமா?
தெரியும், நான் பார்த்துருக்கேன் வீடியோலாம், வரணும்னு ஆசையாக இருக்குது.
அந்த இடத்துக்கு ஒன்று ஆசையா இருக்குது. எந்த வாடிக்கு போகணும்னு உனக்கு ஒரு ஆர்வம் இருக்கு?
எனக்கு ஆனால் அவனியாபுரம் போகணும்னு தோணுது.
அவனேபுரம் போகணும்னு தோணுது. பரவாயில்ல. ஜல்லிக்கட்டு எப்படி உனக்கு ஆர்வம் முத முத வந்தது?
அண்ணனால்.
அண்ணனால, மோகனால தான் ஆர்வமே உனக்கு வந்தது. பரவாயில்ல. உன் அண்ணன் இந்த ஜல்லிக்கட்டு ஃபீல்டு இருக்குது உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்குண்ணா, ரொம்ப பிடிச்சிருக்கு.
எந்த அளவுக்கு? பரவாயில்ல, பாராட்ட ஒரு விஷயம். வேற இந்த காளையை பத்தி, இந்த காளைகிட்ட பிடிச்ச விஷயம் உனக்கு ஏதாவது பிடிக்கும்?
காலை வந்த புதுசில் நானே ஒரு அடி வாங்கியிருக்கிறேன். அப்புறம் பிடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் அமைதியாக தான் இருந்துச்சு.
அப்படியே அமைதியாகிடுச்சு.
அமைதியாகிடுச்சு.
மேல் பரவாயில்ல. வேற ஜல்லிக்கட்டுல உனக்கு பிடிச்ச விஷயம், ஜல்லிக்கட்டு ஹோல் ஜல்லிக்கட்டுல உனக்கு பிடிச்ச விஷயம் எது?
வீர விளையாட்டு எல்லாருக்கும் தேவையான ஒன்று.
பரவாயில்ல. வீர விளையாட்டு எல்லாருக்கும் தேவையான ஒன்றுங்கிறாப்புல உண்மையாலுமே பாராட்டக்கூடிய விஷயம். மேலும் மேலும் ஜல்லிக்கட்டை வளர்த்து கொண்டு போகணும், ஜல்லிக்கட்டை பாதுகாக்கணும், அதுதான் நம்மளுடைய உன்னதமான நோக்கம். தொடரும் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா.